ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட விஜய் அண்ணா வந்து லைவில் வந்த மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? சொல்ல முடியாத சந்தோஷமாக இருந்தாங்க. அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என் லைஃப்லேயே இந்த மாதிரி ஒரு சேடாகவும் ஒரு லோவாகவும் ஃபீல் பண்ண டேவை என்னால் மறக்கவே முடியாது. நான் அவ்வளோ மனம் உடைந்து அழுந்தேன்ட்டு அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசியிருந்தாருங்க. ஆனால் இதுக்கு மேலே ஒரு இடத்துலையும் உங்களை நான் விட்டே கொடுக்க மாட்டேன்ட்டு விஜய் அண்ணா பேசுகிற பேச்சு இருக்குது பார்த்தியா? அப்பா, இப்போ தாங்க மனசு ஃபுல்லாக ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. விஜய் அண்ணா எப்படி இருந்தார், அவரோட நிலமை என்ன, எதுவுமே வரலையே, வெளியே வரலையே. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க, இவருக்கு என்ன ஆச்சு, இவ்வளோ பொதுமக்கள் இப்படி ஆனாங்க, இவர் போய் வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தாரேன்ட்டு. ஆனால் நான் தான் சொன்னேன்ல, அவர் வந்து பேசுனா ஒவ்வொரு பேச்சுமே வந்து நம்மளை உற்சாகப்படுத்துகிற பேச்சும், அவரோட அரசியல் வாழ்க்கையோட ஒவ்வொரு இடமுமே வந்து அவ்வளோ கிளியராக இதுக்கு மேலே வந்து ஒவ்வொரு இடத்தையும் வந்து ஸ்கெட்ச் போட்டு தாங்க அவர் வேலை பண்ணுவார். ஏற்கனவே ஆல்ரெடி அப்படி தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ தானே லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வேறு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இடியும் மின்னலுமாவே அண்ணாக்கு கொடுத்துருக்குறாங்க. அண்ணாக்கு இதெல்லாம் என்ன லேசாக அடித்து கலக்க போகிறாரு ஏன் விஜய் அண்ணா.